ஹாய் மக்கா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ மார்த்தாண்டம் போயிட்டு இருக்கோம். என்ன விஷயம்னா, ஒரு கம்பெனில நம்ம ஆர்டர் போட்டிருந்தோம். என்ன ஆர்டர் போட்டிருந்தோம்னா, சொட்டு நீர் பாசனத்துக்கு. நம்ம வலையில வெயில் காலம் வந்துட்டுனா தண்ணி எல்லாத்துக்குமே கொடுக்கணும். அதனால இப்போ மழை இருக்கனால இப்போ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மழை இல்லாத டைம்ல ரொம்ப வெயிலா இருக்கும். ஏன்னா பக்கத்துல நிறைய பாறைகள் இருக்கனால ரொம்ப ஹீட்டா இருக்கும். நல்லா டிராகன் ஃப்ரூட்டு, அப்புறம் நிறைய கமுகு வச்சுட்டு இருக்கு, வாழை மரம் வச்சுட்டு இருக்கு. எல்லாத்துக்குமே தண்ணி தேவை. அப்ப சின்ன சின்ன வால் வாட்டு எல்லாம் பக்கத்துல பக்கத்துல செட் பண்ணி விட்டா நம்ம வந்து வாசம் எடுத்து அங்கங்க அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஒரு ஒரு மூட்டுக்கும் போய் அந்த வால்வை மட்டும் ஓப்பன் பண்ணி விட்டா போதும். ஓப்பன் பண்ணி விட்டா அதுல ஒரு ஒரு மூட்டுலயும் தண்ணி நிறைஞ்சதும் அடுத்தடுத்த மூட்டுல ஏதோ வால்வு ஆஃப் பண்ணிட்டு அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் ரெடி பண்ணிருக்கு. இப்போ மார்த்தாண்டம் போயிட்டு இருக்கோம். எம்எஸ்எஸ் பார்சல் ஆஃபீஸ்ல வந்திருக்கு, போய் எடுத்துட்டு வருவோம். சரியா? நம்ம கார்ல போறோம். ஏன்னா இல்லைன்னா எடுத்துட்டு வர முடியாது பைக்கில். ஏன்னா அவ்வளோ உண்டு. ஏன்னா பைப்பு எல்லாமே உண்டு. ஸ்ப்ரிங்க்லர், ஸ்ப்ரிங்க்லர்னா நம்ம மழை மாதிரி தண்ணி விடும், தெளிச்சு விடும். அதாவது செயற்கை மழை. சரி மக்கா, அப்போ பார்ப்போம். அந்த டிராஃபிக்காக இருக்கு. ஆ ரெண்டு பார்சல் மக்கா, அப்போ ரெண்டு பார்சல் வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியுதா? இது ஃபுல்லாக கொஞ்சம் பெரிய பைப்பு. இதுல தான் ஜாயிண்ட் போட்டு தான் காரில் வந்து நல்லா வச்சு, பைக்கில் வந்து இருந்தால் கிழிஞ்சிருக்கும், கொண்டு போயிருக்க முடியாது. அந்த அளவு பெருசாக இருக்கு. தெரியுதா? ஓகே காய்ஸ், அப்போ போயிட வேண்டியதான் கிளம்பி. சரி மக்கா, அப்போ நேராக வலைக்கு தான் போயிட்டு இருக்கோம். நான் வந்து நேரடி கம்பெனிக்கு ஃபோன் அடித்து கம்பெனிகிட்ட பேசி, கம்பெனியில் உள்ள ஆள்கிட்ட பேசி கம்பெனியில் தான் போட்டு விட்டாங்க. மொத்தத்துலேயே எனக்கு கொஞ்சம் ரூபா தான் ஆச்சு. இன்ஸ்டால் பண்ணுறதெல்லாம் நம்மனால கொஞ்சம் நீட்டாக முடியும்னு நம்புகிறேன். பாப்பா, வெயில் காலம் தொடங்க போகுது. அதனால இல்லை மழை காலம் வரும், வெயில் காலம் வரும். ஆனால் அங்கே வந்து நமக்கு பாறை இருக்கனால நேரடியாக வெயில் மழை பார்த்தீங்களா, அதனால தண்ணி கரெக்டாக கொடுக்கணும் என்ன நட்டாலுமே. அதனால தான் நம்ம இந்த சாதனத்தெல்லாம் வாங்கியிருக்கோம். இன்ஸ்டால் பண்ணும்போது கண்டிப்பாக பாருங்க, சரியா? எப்படி இன்ஸ்டால் பண்ணுறோன்னு பக்காவாக இன்ஸ்டால் பண்ணுவோம். சரியா?
ஓகே மக்கா, அப்போ பார்ப்போம். நீ வலைக்கு எப்படி கொண்டு போகிறோன்னு தெரியாத, பைக்லாம் வச்சு கொண்டு போனோம். வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. தெரியுதா அவங்களுக்கு? ரொம்ப ஹெவியாக இருக்குது, நல்லா வெயிட்டாக இருக்குது. நினச்சதை விட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? ஓகே.
அப்போ மக்கா சாதனத்தை ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். ஏன்னா இவ்வளோ நாள் வேலைகளுக்கு போ போயிட்டு இருந்தேன். இன்றைக்கும் வேலைகள் உண்டு. மணி அஞ்சரை ஆச்சு. காலை அஞ்சரை, மாலை இல்லை காலை. இதுக்குள்ள சின்ன சின்ன சாதனம் உண்டு. ஓ my God, back பண்ணி வச்சிருக்கோன்னு நினைச்சேன். தலைவரே பேக் பண்ணல, சும்மா வச்சுட்டு இருக்கானு. பேக் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு தூக்கிட்டு காமத்தினேன், அது மொத்தத்தில் செதறிட்டு. இது கொஞ்சம் சின்ன மாடல் வாசு, இது கொஞ்சம் பெரிய வாசு. தெரியுதா உங்களுக்கு? இது ஆறு எம்எம், இது டுவெண்ட்டி எம்எம். இது டி டினா டுவெண்ட்டி எம்எம் உள்ளது, வால்வு வச்சது. இது சாதா டி. இது ஸ்ப்ரிங்லருக்கு உள்ளதுன்னு நினைக்கிறேன். கரெக்ட், இதில் ஸ்ப்ரிங்லர் வரும். இதில் ஸ்ப்ரிங்லருக்குள்ள வாசு இப்படி வரும்னு நினைக்கிறேன்.
இதில் வாசை கொடுத்து இப்படி மாட்டினா சல சல சலன்னு சுற்றி சுற்றி கரங்கி அடிக்கும். இது சின்ன ஸ்ப்ரிங்க்லர் குட்டி. இது மூணு அடிக்கு அடிக்கக்கூடியது. மூணு அடினா இப்படி சுற்றி கொஞ்சம் ஃப்ளவர் அடிக்கும். இது கொஞ்சம் ஹையாக அடிக்கும். சின்ன சின்ன ஜாயிண்ட்டுன்னு நினைக்கிறேன். இது குட்டி குட்டி வால்வு. நான் இது வரைக்கும் பிரிக்கலை, இப்போ தான் பிரித்தேன். எல்லாம் ஒரே சைஸு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று ஆயிடுது. இது ஒன்று ரெண்டு மூணு நாலு. மக்கா அப்போ திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் வந்துருங்க. தெரியுதா உங்களுக்கு? இப்போ பைப்பு என்ன இருக்குது? இது கொஞ்சம் சின்ன பைப்பு தெரியுதா உங்களுக்கு? இது கொஞ்சம் பெரிய பைப்பு. பைப்பே நல்லா வெயிட்டாக இருக்குது, ரொம்ப வெயிட்டாக இருக்குது. அப்புறம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இது வந்து சின்ன ஸ்ப்ரிங்க்லர். இது எப்படி ஒர்க் ஆகும்னா இதில் தண்ணி கொடுக்கணும். இது கறங்கும் பாருங்க. மூணு அடி மூணு அடியிலேருந்து ஒரு நாலு அஞ்சு அடி வரைக்கும் இது அடிக்கும். இது இந்த ஸ்ப்ரிங்க்லரு இது கறங்கி கறங்கி அடிக்கும். இது பெரிய ஸ்ப்ரிங்க்லரு, இது ஒரு ஏழு அடி வரைக்கும் அடிக்கும்னு நினைக்கிறேன். இப்படி கறங்கி அடிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது அந்த பெரிய வாசுலேருந்து சின்ன வாசுக்கு கன்வெர்ட் பண்ண முடியாது. Converter twenty mm to six எம்எம்மா. அதுக்கப்புறம் இது twenty mm to twenty mm, அதாவது வால்வு. இது திறந்தாதான் இங்கே தண்ணி போகும் இந்த சைடு. அதாவது இப்படி நேராக போயிட்டு இருக்கக்கூடிய தண்ணியை இந்த சைடும் திருப்பி விட்றதுக்கு அதில் கொஞ்சம் இருக்குது. இது எண்டு கேப்பு. வாசை அப்படியே மடித்து இதுக்குள்ளே இப்படி வார வாசை இதுக்குள்ளே ஓடி விட்டு இப்படி மடித்து வச்சா போதும், தண்ணி ஒரு சொட்டு கூட வெளியே லீக் ஆகாது.
இது சின்ன வால்வு, மினி வால்வு. ஒரு ஒரு மூட்டுக்கும் எழு போல அப்படி பாஞ்சிட்டே இருக்கும். அதுக்கு சின்ன இது ஒரு சின்ன ஒரு வால்வு. இது கப்ளிங். கப்ளிங்னா இந்த சைடில் அந்த சைடில் போகிறது. இது எல்லா ஸ்ப்ரிங்க்லருக்கும் அடியில் வரக்கூடியது த்ரெட்டு. அப்புறம் இது சின்ன சின்ன டீ தெரியுதா உங்களுக்கு? அடுத்து சின்ன ஒரு இது, இது கூட ஃப்ரீ ஆட்டு இந்த சாதனம் போட்டு ஓட்டை போட்டு பைப்பில் குத்தி இதெல்லாம் சொருவி மாட்டக்கூடியது. இது ஒரு அக்கா தான் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. ஒரு அந்த அக்கா அந்த அக்கா பாவம், அவங்க தான் கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் ஹஸ்பண்டான்னு நினைக்கிறேன். நீங்கள் எதுவாக இருந்தாலும் கீழே நம்பர் நீங்கள் கமெண்ட் அடிங்க, நான் நம்பர் கொடுக்குறேன். சரி, அவங்களுக்கு இந்த ஸ்ப்ரிங்க்லர்லாம் வாங்கணும்னா ரேட்டு குறவு தான். மொத்தத்தில் இந்த வாஸு, இந்த பெரிய பெரிய வாஸு, இது மட்டுமே நாலாயிரம் ரூபா கிட்ட ஆகும் நம்ம இங்கே லோக்கலில் வாங்கினா. ஆனால் மொத்தத்தில் எனக்கு நாலாயிரம் ரூபாய் முடிஞ்சு. நமக்கு அப்போ இப்போ இந்த குட்டி ஸ்ப்ரிங்க்லரை கனெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதாவது சும்மா வீட்டில் உள்ள பைப்பில் ப்ரெஷராக வராது. ஆனால் இருந்தாலுமே பாருங்கள், இந்த கையை விரல் எடுத்து தான் கறங்க பாருங்க, தெரியுதா? சுற்றி ஒரு நாலு நாலு அஞ்சு அடிக்கு பாயுது. எவ்வளோ ப்ரெஷர் இருக்கோ அவ்வளோ ப்ரெஷராக பாயும் பாருங்க. விட்டா ஸ்ப்ரிங்க்லர் அப்படியே கறங்கி அடிக்கும் மழை மாதிரி. சரி மகா, பார்ப்போம் நாளைக்கு.